ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. செவ்வாய் கிரகத்துல ஒரு சதுர வடிவ அமைப்பு உலக அளவுல மிகப்பெரிய பேசுபொருளா மாறியிருக்கு. சுமார் ஒன்று புள்ளி எட்டு மைல் அகலம் கொண்ட இந்த அமைப்பு நாசாவுடைய Mars Global Surveyor Mars Orbiter camera மூலமா எடுக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டுபிடிப்பு அதனுடைய தோற்றம் காரணமா வேற்றுகிரக வாசிகள் செவ்வாய் கிரகத்தில் இருக்கிறார்களா என்ற விவாதத்தை தூண்டியிருக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் சிஇஓ எலான் மஸ்கும் இதை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். செவ்வாய் கிரகத்திற்கு விண்வெளி வீரர்களை நாம் அனுப்ப வேண்டும் என அவர் சொல்லியிருக்கிறார். மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை அனுப்புவதை நோக்கமாக கொண்டிருக்கு. இந்த சதுர வடிவமானது பாறைகள் நிறைந்த பகுதியில் அமைந்திருக்கு. இந்த படத்தை பார்த்த சில விஞ்ஞானிகள் இது அங்கு எரிமலை செயல்பாடு மற்றும் அரிப்பு காரணமாக இந்த வடிவம் உருவாகி இருக்கலாம் என சொல்றாங்க. சில புவியியலாளர்கள் இந்த சதுர வடிவமானது இயற்கையான செவ்வாய் கிரகத்தில் ஏற்படக்கூடிய அரிப்பு எரிமலை செயல்பாடுகளின் காரணமாக இருக்கலாம் எனவே சொல்கிறார்கள். மண் பகுதியை காற்று அரித்து செல்வதன் காரணமாக பூமியிலேயும் இது போன்ற வடிவங்கள் உள்ளன என சொல்றாங்க. இன்னும் சிலர் இது அங்கு உள்ள வெளிச்சம், நிழல்கள் இதை வைத்து இந்த சதுரமான மாயத்தோற்றம் உருவாகுது என சொல்றாங்க. ஒரு சில ஆய்வாளர்கள் ஒருவேளை இது பண்டைய நாகரிகத்தின் எச்சங்களாக இருக்கலாம் என சொல்றாங்க. வேற்று கிரகவாசிகளால் கட்டப்பட்ட தளமாக இருக்கலாம் எனவும் சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்துல வேற்று கிரக கட்டமைப்புகளை உறுதிப்படுத்த எந்த ஆதாரமும் இல்லை என்றாலும் இதை பற்றிய ஆய்வு இன்னும் அதிகரிக்க வேண்டும் எனவும் சொல்றாங்க. செவ்வாய் கிரக பயணத்திற்கான எலான் மஸ்கின் திட்டங்கள் வெற்றி பெற்றால் விண்வெளி வீரர்கள் இந்த இடத்தை ஆய்வு செய்யலாம் எனவும் சொல்றாங்க. இந்த விசித்திர சதுர கண்டுபிடிப்பானது இப்போ வேற்று கிரகத்தை பற்றி அதிகம் படிப்பவர்களுக்கும் தெரிந்து கொள்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறியிருக்கு. அங்க இருப்பது ஏலியன்களால வடிவமைக்கப்பட்டது என ஒரு சிலர் சொல்றாங்க. ஏலியன்கள் அங்க வசிக்கிறது என ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு சிலர் இது இயற்கையாகவே அங்க இருக்கக்கூடிய எரிமலைகளின் வெடிப்பு அளவுகள் என சொல்றாங்க. ஒரு சிலர் ஒளி மாறுபாடால ஏற்படக்கூடிய மாயத்தோற்றம் எனவும் சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்துல இந்த இடத்தை இனி ஆய்வு செய்யும் பொழுது பல்வேறு விஷயங்கள் வெளிவரும் என பலரும் சொல்றாங்க.